எல்லாருக்கும் என் இனிய காலை வணக்கம். இந்த ஒரு சேட்லேருந்து நம்ம என்ன ஒரு ட்ரிக்கை கற்றுக்க போகிறோம், எந்த ஒரு ட்ரிக்கை தெரிஞ்சிக்க போகிறோம் அப்படின்றத எல்லாம் ஒரு ஆர்வமாக பார்ப்பீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ஜஸ்ட்டு ஒரு சின்ன கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த கமெண்ட் ரொம்ப வேல்யூபிளான கமெண்ட். மீண்டும் மீண்டும் ஒரே கேள்வி தான் வந்து உங்கள் சைட்லேருந்து கேட்டுருக்கீங்க. தினம் தினம் ஏன் வந்து இந்த சாப்பாடு விஷயத்தை பற்றியே நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் உங்கள் சைடில் இருக்க கமெண்ட்டு. ஸோ தினம் தினம் யாரோ ஒரு புதிய சப்ஸ்கிரைபர் பார்க்குறாங்க, ஒரு புதிய வியூவர்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னாலும் அந்த ஒரு நபர் ரொம்ப முக்கியமான நபர். எனக்கு பார்க்கக்கூடிய பழைய சப்ஸ்கிரைபர் நபர்கள் யாராக இருப்பினும் ஒவ்வொரு நாளுக்கும் ஏதாவது ஒரு புதிய சப்ஸ்கிரைபர் பார்க்குறாங்க, ஒரு புதிய வியூவர்ஸ் நம்ம நம்ம சேனலை பார்க்குறாங்க அப்படின்னா அவர்களுக்கும் நம்ம என்ன கொள்கையோ, நம்ம சேனலில் எதை பற்றி நம்ம சொல்கிறோம், எதுக்காக வீடியோ போடுறோம் அப்படின்ற விஷயத்த தெரிவிக்கணுன்றதுக்காக தான் தினம் தினமும் சொல்கிறோம். ஒரு நபர் வந்து நேற்று அசால்ட்டாக சிம்பிளாக ஒரு ரெண்டு செகண்ட் டைப் பண்ணி ஒரு கமெண்டை போட்டு முடிச்சிட்டாரு. வீடியோ போடுறதால அவருக்கு பணம் வரும், வீடியோ மூலமாக அவருக்கு பணம் வரும் அப்படின்றது. நான் அந்த நம்பர் அந்த நண்பருக்கு ஒரு ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். நீங்கள் யூடியூப்லேயே போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு வியூஸு, ஒரு யூடியூப்பில் போடக்கூடிய யூடியூபரோட வீடியோ எந்த அளவுக்கு வியூவர்ஸ் பார்த்தா அவங்களுக்கு என்ன காசு கிடைக்கும். அரை டாலர், ஒரு டாலரோட மதிப்பு இப்போதைக்கு எண்பத்தி மூணு ரூபா. இந்திய மதிப்பின்படி யூஎஸ் டாலரோட மதிப்பு எண்பத்தி மூணு ரூபா புள்ளி நாற்பத்தி ஏழு காசு என்னமோ இன்றைக்கி டேட்டில். அப்போது பத்தாயிரம் வியூஸ்க்கு மேலே போகுது இந்த சிஆர்பி அந்த டைமு, அந்த பீக் ஹவர்ஸில் போடக்கூடிய வீடியோ, அதெல்லாம் ஒரு பத்தாயிரம் வியூஸ்க்கு மேலே போகுதுன்னா ஒரு டாலர் இல்லை ஒரு டாலருக்கு கீழே கிடைக்கும். அப்போ நம்ம வியூ நம்ம வீடியோ ரெண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரத்தி ஐநூறு மாதிரி, அது விட்டில் பூச்சி வீடியோ தான். கெஸ்ஸிங் வீடியோவெல்லாம் பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ வீடியோ நானும் பார்த்துட்டேன். அதை இதர வீடியோ ஒரு சினிமாவை பற்றி ரிவ்யூ பண்ணுறது, இல்லை ஒரு ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணுறது, சில விஷயங்கள், எவ்வளோ விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள், தேவையான விஷயங்கள், இதெல்லாமே வந்து லைஃப் லாங்கு ஒரு மாதம் இல்லை எப்பவுமே பார்க்கக்கூடிய வீடியோ. ஆனால் நம்ம வீடியோ ஒரு நாள் வாழ்க்கைன்ற மாதிரி ஒரு நாள் இன்றைக்கி டேட்டு பற்றி போட்டால் இன்றைக்கி டேட்டுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ வியூஸ் போகும். ஸோ அப்படி தான் வந்து எல்லோரும் வந்து பார்க்குறீங்க. நேற்று வீடியோவை இன்றைக்கி பார்க்குறீங்களா? கிடையாது. முந்தா நாள் வீடியோவை இன்றைக்கி பார்க்குறீங்களா? கிடையாது. ஸோ இவ்வளோ தான். அப்போது இந்த கேள்வி கேட்கும் போது நீங்களே உங்களை ஒரு கேள்வி கேட்டுக்குங்க. நம்ம பார்க்குறோம் நம்ம பார்க்குறோம் எவ்வளோ வியூஸ் ஓடி இருக்குன்னு பார்க்குறோம், எவ்வளோ கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறோம், எவ்வளோ லைக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறோம். இதை பார்த்தும் பிறகும் நம்ம வந்து இந்த மனுஷனை வந்து இந்த கேள்வி கேட்குறோமே, யூடியூப் மூலமாக பணத்தை சம்பாதிக்கிறீங்க, அதனால் நிறைய நேரம் பேசுகிறீங்க அப்படின்ட்டு. நிறைய நேரம் பேசுகிறதுக்கு இதுவாக ஒரு சாக்கு?
ஏதோ ஒரு டாபிக் வச்சு பேசலாம், ஒரு கணிப்பை வச்சு பேசலாம். அந்த கணிப்பை உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கணிப்பை பற்றியே பேசுகிற மாதிரி எவ்வளோ நேரம் வேணால் பேசலாம். கடைசி வரைக்கும் அந்த நம்பரை சொல்லாமலே பேசலாம், ஒரு சஸ்பென்ஸாக பேசலாம். ஸோ பேசுகிறதுக்கு இந்த உலகத்தில் ஃப்ரீடம் இருக்குது. எந்த விஷயத்தை பற்றியும் எந்த ஒரு சின்ன டாபிக் வச்சும் எவ்வளோ நேரம் வேணால் பேசலாம். அதில் உங்களை ஆசை காட்டியும் பேசலாம். இப்போ பார்த்துட்டே இருங்க, இந்த நம்பர்லேருந்து என்ன ஃபார்முலா போட போகிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு பேசிவிட்டு அது ஒரு பத்து நிமிஷம் பேசலாம். ஸோ யாரையுமே வந்து இங்கே ஆசை காட்டி ஏமாத்துறதுக்காக ஒரு வீடியோ நம்ம போடலை. நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்களோட எண்ணங்களையும் உங்களோட செயல்களையும் நம்ம சராசரி ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறோம் அதை மாற்றணும். இந்த ஒரு வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு சாலை ஓரத்துலேயும் சரி எங்கேயுமே சரி ஆதரவற்றவர்கள் ஒரு வேளை சாப்பாடுக்கு கஷ்டப்படக்கூடாது. அவங்க அப்படியே ஜென்ரேஷன் அப்படியே மாறி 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 ஒரு கட்டத்துக்கு மேலே அவர்களும் வந்து வேலைக்கு போக ஆரம்பித்து அவங்களோட ஒரு ஜெனரேஷன் இப்போது ஒரு ஃபேமிலியாக வந்து ஒரு சாலை ஓரத்தில் வீடு வாசல் இல்லாமல் அனாதையாக இருக்கிறாங்க வச்சுக்கோமே. அப்பா அம்மா பிச்சை எடுக்கிறாங்க, பிச்சை எடுத்து தன்னோட குழந்தையோட வயிற்று பசிக்காக பண்ணுறாங்க. அப்போ அந்த குழந்தையும் அடுத்தது அதுதான் பண்ணணுமா? ஸோ இதுதான் என்னோடய என்னோட என்னோடய கஷ்டமே இதுதான். அப்பா அம்மா ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் பிச்சை எடுக்கிறாங்கன்னா அவங்க குழந்தையும் பிச்சை எடுக்கணுமா? அதை நம்ம மாற்ற தேவையில்லையா? அப்போது அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடை கொடுத்து அவங்கள வந்து நீங்கள் சொல்லுங்கள், வந்து உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு கட்டிட தொழிலில் ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அது சொல்லுங்கள். இப்போ இதில் வந்து அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் பண்ணணும். அப்போ அந்த குழந்தைகளையும் வந்து உங்களால் முடிஞ்சால் படிக்க வைக்கணும். ஸோ நம்ம வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடிய இடங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் சொல்கிறோம் பாருங்கள். இப்போ நார்மலாக ஜென்ரலாகவே எடுத்துக்கலாம். இது எல்லா மதமும் சம்மதம், எல்லா மதத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம், பொதுவான கருத்து. ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, கோவில் வாசலுக்கு போகிறீங்க. கோவில் வாசலில் ஒரு பத்து பேரோ அஞ்சு பேரோ வந்து உங்கள்கிட்ட வந்து கோயிலுக்கு போகும்போதும் நீங்கள் ஏதோ கொடுப்பீங்கன்னு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அட்லீஸ்ட் உள்ளேருந்து வெளியே வரும்போது ஏதாவது ஒன்று கொடுக்க போகிறீங்க அப்படின்ற எதிர்பார்ப்போடு அவங்க உட்காந்துருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா ஒரு பந்தாவாக வாட்சி சர்ட்டு பேண்ட்டெல்லாம் போட்டு இன்சைட்லாம் பண்ணின்னு ஒரு ஃபங்க்ஷன் வெளியே போகும்போது வீட்டில் பீரோக்குள்ளே இருக்கக்கூடிய நகைகள்லாம் போட்டு ஒரு ஆடம்பரமாக ஒரு கோயிலுக்குள்ளேயோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ எங்கேயோ ஒரு விஷயம் நம்ம போட்டு பார்க்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம போகும்போது ஒரு கெத்தாக போகிறோம். ஓகேங்களா? போகும்போது வாசலில் இருக்கக்கூடியவங்களும் ஐயா வராரு இன்றைக்கி நம்மளுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு கொடுப்பார். நம்ம என்ன பண்ணுறோம், தவறு. கோவிலுக்குள்ளே போயிட்டு அங்கே பார்த்திங்கன்னா ஒரு மூணு வரிசை இருக்கும். மூணு வரிசை எல்லா கோயிலையும் இருக்கும். ஒன்று சர்வ தரிசனம் க்யூ, பொது வழி ஃப்ரீ தரிசனம், சர்வ தரிசனம் ஃப்ரீ தரிசனம் அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போனீங்கன்னா ஒரு பத்து ரூபா கவுண்டர் ஒன்று இருக்கும். பத்து ரூபா. அதில் வந்து ஒரு ஆயிரம் பேர் போகிறாங்கன்னா அந்த கவுண்டரில் ஒரு ஐநூறு பேர் போவாங்க, ஒரு பத்து ரூபா கவுண்டர். அதையும் தாண்டி ஒரு ஐம்பது ரூபா கவுண்டர் ஒன்று இருக்கும்.
ஆயிரம் பேருக்குன்னு ஒரு முந்நூறு பேர் போகிற அளவுக்கு ஒரு ஐம்பது ரூபா கவுண்டர் இருக்கும். அதையும் தாண்டி விஐபி அந்த மாதிரி போட்டு ஒரு நூறு ரூபா கவுண்டர் அப்படி இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், கோவிலுக்கு ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக போயிட்டோம். அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கோயிலுக்கு போயிட்டு வெளியே வர்றதுக்கு எதுக்கு நம்ம கோயிலுக்கு போகணும்? நம்ம மன நிம்மதியாக இந்த கோயிலுக்குள்ளெல்லாம் போனீங்கன்னா நிறைய வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் உள்ளே போகும். அது அர்ச்சகர்கள் ஓதும் மந்திரம் மூலமாகவும் இருக்கலாம், இல்லை கோயிலுக்குள்ளே நிறைய விஷயங்களை சுமந்து கஷ்டத்தெல்லாம் கடவுள்கிட்ட கொடுத்து நல்லபடியாக வந்து எல்லாம் நல்லா நடக்கணும். கோயிலுக்குள்ளே வேண்டுறவன் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, மற்றவனுக்கு கெடுதி நினச்சி யாரும் வேண்ட மாட்டான். அவன் நல்லாவே இருக்கக்கூடாது, அவன் கெட்டு போகணும், அவன் வந்து என்னை இப்படி பண்ணிட்டான் அதனால் அவன் நாசமாக போகணும் அப்படின்ட்டுலாம் யாரும் கோயிலுக்குள்ளே வேண்ட மாட்டாங்க. அவங்களோட குறைகளை சொல்லி கடவுள்கிட்ட அவங்க அவங்களுக்கு உண்டானதை வேண்டுவாங்க. சில பேர் அமைதியாக வந்து தியான நிலையில் வந்து கடவுளை கடவுளை பார்த்துட்டு போயிடுவாங்க. அப்படியா இருக்கிற இடத்துல நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒரு நூறு ரூபா கொடுத்து, இப்போ நான் யாரையுமே வந்து குறை சொல்ல, நானுமே வந்து கடவுள் கும்பிடுறவன் தான். கடவுள் நம்பிக்கை இல்லாதவன்லாம் கிடையாது. நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு நபர். நானும் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன். இந்த சபரிமலைக்கு போயிருக்கேன், திருப்பதிக்கு போயிருக்கேன், எவ்வளவோ நிறைய திருவனந்தபுரத்தில் அனந்த பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போயிருக்கேன், எவ்வளவோ கோயில் போயிருக்கேன், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன். கோயில் வாசலில் இருக்கவங்களுக்கு என்னால் முடிஞ்சது என்னமோ அதை கொடுத்துருக்கேன். நீங்கள் சிந்திக்க வேண்டிய இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரே ஒரு இடம். நூறு ரூபாவை கொடுத்து ஒரு அரை மணி நேரத்தை மிச்சப்படுத்தி ஒரு சாமி தரிசனத்தை பார்க்கணும், அது ஒரு புண்ணியமா? அந்த நூறு ரூபா இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் அந்த க்யூவில் நின்று சாமியை பார்த்துட்டு அந்த நூறு ரூபாவை கொண்டு வந்து வெளியே இருக்கவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரலாம். இது ஒரு பர்டிகுலர் கேட்டகரி. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நூறு ரூபாவை கொடுத்து சாமிக்கு முன்னாடி நின்று சாமியை பார்த்தா தான் அந்த சாமியோட பார்வை நம்ம மேலே படுமா? அப்போ சர்வ தரிசனத்தில் வர ஆயிரம் பேருக்கு அந்த கடவுளை வந்து அவரோட ரட்சிப்பு கொடுக்க மாட்டாரா? அந்த கடவுளை அவரை பார்க்க மாட்டாரா? ஒன்றே ஒன்று விஷயம் தெரிஞ்சுக்கிங்க, கடவுளை நீங்கள் பார்க்கறதுக்காக போகக்கூடாது, உங்களை கடவுள் பார்க்க வைக்கணும். இவ்வளோதான் என்னோடய கான்செப்ட். கடவுளை நீங்கள் பார்க்கக்கூடாது, உங்களை தான் கடவுள் பார்க்கணும். அப்போ பணத்தை கொடுத்தோ இல்லை பூசாரியை கரெக்ட் பண்ணியோ ஒரு பெரிய மாலை, பழங்கள், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதெல்லாமே கடவுளுக்கு வைங்க, கடவுளுக்கு வச்சு இது பண்ணுங்க, கடவுள் என்னை நேரடியாக பார்ப்பார் அப்படின்றதெல்லாம் நம்மளாக நம்மளுக்குள்ளே வளர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மூட நம்பிக்கை. அப்போ சர்வ தரிசனத்துக்கு போகிறவங்களும் ஏதோ ஒரு கஷ்டத்தோடு போகிறாங்க. அப்போ நூறு ரூபா கொடுத்து விஐபி டிக்கெட்டில் போகிறவங்களும் ஏதோ ஒரு தேவைக்காக போகிறாங்கன்னா கடவுள் வந்து அவங்கள தான் பார்ப்பாங்க, உங்களை பார்க்க மாட்டாங்கலாம் கிடையாது. கடவுள் நினைக்கணும் உங்களை பார்க்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ண போகிறீங்கன்றது தான் கடவுளுக்கு முக்கியம்.
நூறு ரூபாய் கொடுத்துட்டு வந்து லைனில் நின்று பார்க்குறத அவர் விரும்புவாரா? இல்லை வெளியே ஆதரவற்ற நபர்களுக்கு ஒருத்தன் சாப்பாடை கொடுத்துட்டு அந்த காசை கடவுளை பார்க்கக்கூடிய காசை மிச்சப்படுத்திட்டு அந்த ஒரு மன நிறைவோடு வந்து கடவுளை வந்து பார்க்குறவனை கடவுள் பார்ப்பாரா? யோசித்து பாருங்கள். சிம்பிளாக இருக்கும் அந்த கான்செப்ட்டு. ஸோ அதுக்காக யாரையுமே வந்து எங்கேயுமே நன்கொடைகள் கொடுக்க வேண்டாம், உண்டியில் காணிக்கைகள் போட வேண்டாம்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. அந்த உண்டியில் காணிக்கை போடுறதும் கொஞ்சம் உங்களால் முடிஞ்சது கோவிலோட திருப்பணிக்கோ இல்லை ஏதோ ஒரு டொனேஷன் பேப்பர் வச்சுருப்பாங்க, அந்த கோவில் திருப்பணிக்கு, அந்த கோவிலில் கும்பாபிஷேகத்துக்கு, அந்த கோவிலில் அன்னதானம் நடக்கும். நிறைய வந்து அறக்கட்டளைகள் சார்பாக சில கோயில்கள்லாம் வந்து நிறைய அன்னதானம் அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். தட்டு காணிக்கைகள் போட வேண்டாம்னு சொல்லிட்டு நான் சொல்ல, அது அவர்களும் மனதை பொறுத்துது. ஆனால் ஒரே விஷயம் யோசித்து பாருங்கள், இந்த காசை இங்கே போட்டால் கடவுளுக்கு எப்போ போய் சேரும்? ஆனால் அந்த காசை வாசலில் இருக்கிற ஒரு நபருக்கு ஒரு பொட்டலத்தில் உள்ளேயே புளியோதரை, தயிர் சாதம், சக்கரை பொங்கல், வடை, முறுக்கு இதெல்லாம் விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து மனதார வெளியே ஒரு பத்து பேர் உட்காந்துக்கிறாங்களா, உள்ளேயே போயிட்டு மடப்பள்ளியில் போயிட்டு கணக்கு போட்டு பத்து புளியோதரை இல்லை அஞ்சு புளியோதரை, அஞ்சு சக்கரை பொங்கல், அஞ்சு தயிர் சாதம் வாங்கிட்டு போயிட்டு வெளியே கொடுங்க, தப்பே கிடையாது. அட்லீஸ்ட் உள்ளேருந்து வெளியே வரவங்க காசு தான் கொடுக்கணுன்றதெல்லாம் எந்த ஒரு நிபந்தனையுமே கிடையாது. வயிறார சாப்பிட ஒரு சாப்பாடு நீங்கள் கொடுத்துட்டாலே போதும். இதுதான் வந்து நீங்கள் காசை சேவிங்ஸ் பண்ணக்கூடிய விதம். இந்த ஒரு விஷயத்துக்கே நான் வந்து இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, லாட்டரிக்குன்னு போயிட்டிங்கன்னா லாட்டரியில் இழக்கக்கூட ப இழக்கக்கூடிய பணம் கடவுளுக்கோ கடவுளை சார்ந்த திருப்பணிகளுக்கோ அன்னதானத்துக்கோ போடக்கூடிய பணத்திலேயே மிச்சப்படுத்தி உங்களை வாசலில் இருக்கக்கூடிய யாசகம் வாங்கக்கூடியவங்களுக்கு கொடுக்க சொல்லிட்டு சொல்கிறேன்னா, லாட்டரிக்காக இழக்கக்கூடிய பணத்தில் இருந்து பத்து சதவீதம் உங்கள் கையால் உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு உதவி பண்ண சொல்ல வைக்கிறது தப்பா? இதுதான் என்னோடய டாபிக். நான் வீடியோ போடுறேன், வீடியோ போடாமல் போகிறேன். டாப்பிக்கை கையில் எடுத்துக்கிறதுக்கான ஒரே ஒரு முக்கியமான ரீசனே இந்த ஒரு ரீசன் தான். டாப்பிக்கை கையில் எடுத்துக்கிறது எங்கடா பேமெண்ட் வந்து ரொட்டேஷன் ஆகுது, எங்கெல்லாம் ஒருத்தங்க ஒரு தனிப்பட்ட நபர் கையிலேருந்து வெளியே பணம் தேவையில்லாமல் போகுது, அந்த போகக்கூடிய பணம் அவங்க திருப்பி வருன்ற நம்பிக்கையில் தான் வந்து எல்லாத்தையும் பண்ணுறாங்க. ஆனாலுமே ஒரு பணம் வந்து வெளியே போகுது அப்படின்னா அந்த போகக்கூடிய பணத்தை மிச்சப்படுத்தி என்ன விஷயம் நம்மளை பண்ண வைக்க முடியும், ஜனங்களுக்கு, மக்களுக்கு, ஆதரவற்ற நபர்களுக்கு நம்மளால் என்ன பண்ண வைக்க முடியும்னு யோசித்து தான் இந்த வீடியோ கண்டென்ட்டையும் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கான ஒரு அஸ்திவாரம் தான் அந்த Kerala lottery கணிப்பை நம்ம எடுத்து கற்றுக்கணும். அந்த கணிப்பை நம்ம கொடுக்கணும். அந்த கணிப்பு மூலமாக மற்றவங்களை நம்மளை பார்க்க வைக்கணும். பார்க்கறதால அவங்களுக்கு சில விஷயங்களை எடுத்து சொல்லணுன்றதுக்காக தான் இந்த சேனலையே நான் ஆரம்பித்தேன்.
மீண்டும் மீண்டும் நூறு முறையில் ஆயிரம் முறை கூட இந்த விளக்கங்களை உங்களுக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கேன். ஏன்னா யார் என்னை காரி மொழிஞ்சாலும் பரவாயில்ல, யார் என்னை நெகட்டிவ் கமெண்ட் போட்டாலும் பரவாயில்ல, என்னோடய பாதையில் நான் சீராக போகிறேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது. என்னோடய கை சுத்தமாக இருக்குது, நான் வந்து யாரையும் ஏமாற்றலை அப்படின்ற ஒரு மன நம்பிக்கை எனக்குள்ளே இருக்கிறதால தான் நான் இன்னமும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் முழுக்க முழுக்க புரிஞ்சுக்கிங்க, தெரிஞ்சுக்க. எத்தனை கேள்விகள் கேட்டாலும் சரி அத்தனை பேருக்கும் பதில் சொல்ல நான் காத்திருக்கேன். என்னோடய கான்செப்ட்டு, என்னோடய குறிக்கோள் இது ஒன்றே ஒன்று தான். தேவையில்லாமல் உங்கள் கையை விட்டு போகக்கூடிய பணம் அடுத்த நபருடைய பசிக்கான மருந்து சாப்பாடு, அடுத்த நபரோட பசிக்கான சாப்பாடு. உங்கள் உங்கள் நீங்கள் உழைக்கிறீங்க, உங்கள் குடும்பத்துக்கு கொடுக்குறீங்க, உங்கள் குடும்பத்துக்கு மட்டுமே நீங்கள் உழைக்கிறீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. உங்களால் எப்போ முடியுமோ அப்போ உதவி பண்ணிட்டு போயிட்டே இருங்க, ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க, உங்கள் குடும்பத்துக்காக அயராத நீங்கள் பாடுபடுறீங்க, உங்கள் குடும்பத்துக்காக மட்டுமே நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. உங்களால் எப்போ முடியுமோ அப்போ உதவி பண்ணிட்டு போங்க. குடும்பத்தோட கோயிலுக்கு போகும்போது உதவி பண்ணுங்கள், இல்லை குடும்பத்தோட ஒரு ப பண்டிகைக்கு போகும்போது உதவி பண்ணுங்கள், ஒரு குடும்பத்தில் ஒரு பண்டிகையை வச்சு அதில் சாப்பாடு மக்களுக்கு போடுங்க. அதுதான், அதை பற்றி நான் பேச வரல. ஏன்னா அது வந்து உங்கள் குடும்பம், நீங்கள் உங்களுக்கான சுயநலம்ன்றது உங்கள் குடும்பத்துக்கான சுயநலம். அதனால் உங்களை எதையும் எந்த விதத்துலையும் நான் குறை சொல்லலை. நீங்கள் காசை வீணாக செலவு பண்ணுறீங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் லாட்டரின்று வரும்போது லாட்டரிக்குன்னு நிறைய பேர் மனசாட்சி கை வச்சு சொல்லுங்கள். ஏன்னா திட்டுறதுக்காக இருந்தாலும் பரவாயில்ல, திட்டிடுங்க. மனசாட்சி கை வச்சு சொல்கிறீங்க. எவ்வளோ கடன்கள் பிரச்சனையால் நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணக்கூடிய நபராக இருப்பீங்க. அதான் திருப்பி திருப்பி அதையும் நேற்று வர்றான்னு சொன்னார். பத்தாந்தேதிக்குள்ளே நீங்கள் உதவிகளெல்லாம் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு நிறைய பேர் சாப்பாடு வாங்கி தாங்க, உங்கள் கடன் உங்கள் கடன் பிரச்சனைகள், உங்கள் டியூ காசு இதெல்லாமே வந்து நல்ல வழிக்கு வரும் அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாரு, பத்தாந்தேதி நான் டியூ கட்டுவேனா அப்படின்னு கேட்குறாரு. பத்தாந்தேதி நான் டியூ கட்டுவேனா, அவர் கட்டுவாரா அப்படின்னு ஒரு கமெண்ட். இதெல்லாம் எவ்வளோ சில்லித்தனமான கமெண்டாக இருக்குது. ஒரு பாசிட்டிவான விஷயத்த சொல்லும்போது கிடைக்கும் நம்பிக்கை வைங்க, மற்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, உங்களுக்கு கிடைக்கும்னு நம்புங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த நான் சொல்லும்போது ரிட்டர்ன் எனக்கு எப்படி வருது? ஒரு நபர் வந்து ஒரு நூறு நபரை வாழ வைக்கணும், ஒரு நூறு நபருக்கு சாப்பாடை வாங்கி தரணுன்ட்டு மண்ணு கட்டி இவ்வளோ விஷயத்த சொல்லும்போது ஒரே ஒரு நபர் அவர் பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த ராங் கமாண்ட் எதுக்கு தேவையில்லாமல் ஒரு ராங், மற்ற கமெண்ட்லாம் படிப்பாரா படிக்க மாட்டாரானே தெரில. எவ்வளோ பேர் ஒரு இருபது முப்பது நாற்பது ஐம்பது பேர் வந்து நல்ல முறையாக கமெண்ட் போடுறாங்க, வாங்கி தரோம் பிரதர், நான் வாங்கி தந்தேன் பிரதர், அதெல்லாம் கேட்கவோ படிக்கவோ எவ்வளோ நல்லா சுகமாக இருக்குது. அவங்க பண்ணுறாங்க பண்ணல அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அதை கேட்கும் போதோ படிக்கும் போதோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இவ்வளோ நேரம் பேசி இன்றைக்கி ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு கிடச்சிருக்கோம்ல, எங்கேயோ யாரோ ஒருத்தர் பசியார சாப்பாட்டு இருப்பான் சாப்பாடு சாப்பாட்டு இருப்பாங்கள்ல, வாங்கி கொடுத்துருப்பாங்கள்ல அப்படின்னு சந்தோஷமாக இருக்க நபர் நேரத்தில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாரு, நீ வந்து பத்தாந்தேதி நீ அவங்களுக்கு டியூ கட்டுவியா அப்படின்னு சொல்லி கேட்குற. நான் ஏங்க கட்டணும்?
நான் எதுக்காக கட்டணும்? நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை தான் உங்களுக்கு கொடுக்க முடியுமே தவிர உங்கள் டியூ வந்து நான் கட்ட முடியாது. உங்கள் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்க முடியாது. உங்களுக்கான இருக்கக்கூடிய பாரங்களை நான் இறக்க முடியாது. பாசிட்டிவாக சொல்ல தான் முடியும். நல்லதை செய்யுங்க, நல்லது நடக்கும். நாலு பேருக்கு உதவி பண்ணுங்கள், உங்களுக்கு தானாக உதவி வந்து அமையும், உங்களுக்கு நல்லது நடக்கும். கோவில் குளங்களுக்கு போய் பரிகாரம் பண்ணுறதை விட, பரிகாரங்களில் பண்ணுறதை விட இல்லாத ஏழைப்பட்ட மக்களுக்கோ பசியில் இருக்கக்கூடியவங்களுக்கோ சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு அதுவே வந்து கடவுளுக்கு பண்ணக்கூடிய மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நன்மைகள் நடக்கும்ன்றதை சொல்கிறேன். பத்தாந்தேதி டியூ என்ன கட்டுறீங்களான்னு சொல்லி ஒரு நபர் கேட்குறாரு. இதெல்லாம் எவ்வளோ சின்ன சின்ன சில்லி கேள்வியாக இருக்குது. ஸோ அவர்களுக்கு அவ்வளோதான் வந்து அந்த கடவுள் அவ்வளோதான் கொடுத்துருக்காரு. மூளையை மூளை வளர்ச்சி அவ்வளோதான் கொடுத்துருக்காரு. ஸோ புதுசு புதுசாக சிந்திங்க, பழசையே சிந்திக்காதீங்க. இன்னொருத்தரை குறை சொல்கிறேன், என்னை குறை சொல்கிறீங்க அப்படின்னா நான் வந்து எதுக்கும் நான் கலங்க மாட்டேன். ஏன்னா என்னோடய வழியில் நான் கரெக்டாக போகிறேன்றது மட்டும் தான் நான் மெயினில் தினமும் ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். நம்ம போகிறோம், செலவு செலவாகக்கூடிய பணத்தை யாராவது ஒருத்தருக்கு ஏதோ ஒரு பகுதியில் சாப்பாடாக நம்ம ஒரு ஒரு பொருளை கல்லை உடச்சி கல்லெல்லாம் சரி பண்ணி கல்லை பண்ணால் தான் சிற்பமும் சரி ஒரு தங்கமும் சரி எல்லாமே வந்து ஒரு ஒர்க் பண்ணாமல், ஆனால் ஒர்க் பண்ணுறோம், இன்னொருத்தவங்களுக்கு உதவி பண்ண வைக்கிறதுக்கு நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றது மனதளவில் நான் ஏற்றுக்கிறேன். ஸோ என்ன என்ன எனக்கான ஒரு விஷயத்தையும் புதுசாக பார்க்கக்கூடிய நபர்களுக்காயும் ஒரு ஒரு மாறுதலை கொண்டு வரணும், ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும். யார் யாரோ ஏதோ கொள்கைகள்லாம் கையில் வச்சுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் இந்த ஒரு ஃபீல்டில் இந்த ஒரு டைட்டிலில் தேவையில்லாமல் செலவாகக்கூடிய பணம்னா லாட்டரி இன்றைக்கி போடுறீங்க அப்படின்னா நிச்சயம் உங்கள் கைக்கு வரும்ன்றது நிரந்தரமே இல்லை. ஆனால் நிரந்தரமாக வரக்கூடியது அவங்களோட வாழ்த்துக்கள், நன்றின்ற ஒரு வார்த்தை. அப்பா நல்ல வேளை இந்த சாமி மகராசன் எனக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தான்றது உண்மை. ஆனால் லாட்டரியில் போட்ட பணம், டிக்கெட்டுக்கான பணம் ரிட்டன் வந்துடும் அப்படின்றது உண்மை இல்லை. எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்புக்கும் உண்மைக்கும் அப்போவே நடக்கக்கூடிய விஷயங்கள். கோவிலுக்கவே நான் அவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சிக்கின்னு சொல்லப்படுங்க. ஸோ இந்த சேட்டை நீங்கள் பார்க்கும்போது இந்த சேட்டை எதுக்காக நீங்கள் பார்க்குறீங்கன்றதை யோசிச்சிருப்பீங்க. என்னடா சொல்ல போகிறான் இவன், கடைசியாக என்ன தான் சொல்ல வரான் அப்படின்றத யோசிச்சிருப்பீங்க. ஸோ இந்த சேட்டு மூலமாக அந்த ஃபோர் டிஜிட் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த மாதத்துக்கான ஃபோர் டிஜிட் இந்த சேட்டு மூலமாக தான் எடுத்து கொடுக்க போகிறேன். ஸோ அதுவே ஒரு பெஸ்ட்டு ஃபாலோஅப் நம்பராக இருக்கும். ஓகேங்களா, பெஸ்ட்டு ஃபாலோஅப் நம்பராக இருக்கும். இந்த ஃபாலோஅப் நம்பரை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பத்தோராந்தேதி வந்த ரிசல்ட்டை ஃபுல்லாக அனலைஸ்ட் பண்ணுங்கள். நல்லா அனலைஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கேயுமே போய் யாருக்கிட்டேயுமே வந்து காசை கொடுத்து ஒரு கணிப்பை வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் அனலைஸ்ட் பண்ணுங்கள். இதுதான் ஏ டு ஜெட்டு எனக்கு தெரியும். ஒன்றாந்தேதி இது வந்தது, ரெண்டாந்தேதி இது வந்தது, மூணாந்தேதி வந்தது, முப்பத்தோராந்தேதி இப்படி தான் முடிஞ்சுது அப்படின்ற அனலைஸ்ட்டை பண்ணுங்கள். உங்களுக்கு பணம் வரணும், பணம் வரணும், லாட்டரியில் வந்து நீங்கள் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு எண்ணங்கள் இருந்தால் மட்டும் போதாது. ஸோ இந்த ஃபீல்டில் நீங்கள் இருக்கீங்க, இந்த இடத்துல வந்துட்டீங்க, நீங்கள் பழக்கமாயிட்டீங்க, அதுக்கு அடிக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு நினைக்கும் போது அது வேதனையை கொடுத்தாலும் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இதே தவறு தானே செய்கிறீங்க. வண்டி நம்பரை போடுறீங்க, ராசி பலன் எண்களை போடுறீங்க. உங்களுக்கு கோவிலில் ஏதாவது ஒரு காசோ கீழே ஏதாவது கிடைச்சா, இல்லை யாரோ ஒரு நண்பர்கள் ஏதோ ஒரு காசு கிடைச்சா பழைய காசோ ஏதோ ஒரு காசு அந்த பணத்தில் இருக்கக்கூடிய நம்பரை போடுறீங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் வச்சு போடுறீங்க, ராசியான எண்களை வச்சு போடுறீங்க, உங்களுக்கு வரக்கூடிய ஓடிபி வச்சு போடுறீங்க. இதெல்லாமே அவன் வின்னிங் நம்பர் ஆயிரும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு மட்டும்தானா ஓடிபி வருது, உங்களுக்கு மட்டும்தானா பணம் கிடைக்குது, உங்களுக்கு மட்டும்தானா ராசி ராசி பலன் எண்கள் வருது? எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேருக்கும் எல்லாரும் ஒரு நம்பிக்கை இருக்கும்ல. ஸோ இதெல்லாம் தூக்கி போடுங்க, இதை தூக்கி போடுங்க. அப்படி நீங்கள் இதில் உழைச்சி இதில் ஏதாவது ஏதாவது சம்பாதிக்கணும், இதில் ஏதாவது அச்சீவ்மெண்ட் பண்ணணுன்னா உழைங்க. எந்த ஒரு தொழிலும் சரி, எந்த ஒரு விஷயமும் சரி, அதுக்கான உழைப்பை நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் பலன் பின்னாடி கிடைக்கும். அப்போவே கிடச்சிடாது, பின்னாடி கிடைக்கும். அப்போது ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பத்தோராந்தேதி வரைக்கும் என்ன நடந்திருக்குன்றது உங்களுக்கு தெரியணும்ல. என்ன நடந்திருக்குன்னு தெரியும். இப்போ டக்குன்னு வந்து அஞ்சாந்தேதி என்ன ரிசல்ட் வந்திருக்கு, போன மாதம் ஏழாந்தேதி என்ன ரிசல்ட் வந்திருக்கு, அது உங்களுக்கு தெரியணும். இதை தெரிஞ்சுக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆள் தான் நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் அனலிஸ்ட் பண்ணுங்கள். மற்றவங்க கிட்டலாம் போயிட்டு உங்கள் கஷ்டத்தெல்லாம் சொல்லி அழுது முணங்கி அப்படின்னு சொல்லும்போது உங்களை ஏமாத்துறதுக்கு தான் அவங்களுக்கு எண்ணம் தோணுமே தவிர உங்களுக்கு உதவி பண்ணிடணும் அப்படின்ற எண்ணம் அவர்களுக்கு வராது. ஏன்னா அவர்கள் பணம் சம்பாதிக்கணும். இப்போ பணம் சம்பாதிக்கிறதுக்கு அவங்க உழைக்க போகிறாங்க உங்களை வச்சு. இதுதான் வந்து மெயின். இதை தெரிஞ்சிக்காம தான் நிறைய பேர் போயிட்டு எங்கெங்கேயோ போயிட்டு எவனோ ஃபேக்காலாம் ரெடி பண்ணுறான். வாட்ஸ்அப்லேயே வந்து ரிசல்ட் வந்ததையே வந்ததுக்கப்புறம் டைப் பண்ணி பிஃபோராக யாரோ ஒருத்தர் நபருக்கு கொடுத்தா மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுக்குறான். நம்ம கஷ்டத்தெல்லாம் நம்ம கண்ணு மறைக்குது. அதனால் அதை நான் யோசிக்க மாட்டோம். ஓ, இந்த நம்பரால் ஒரு வின்னிங் நம்பர் கொடுக்க முடியும் போல் அப்படின்னுட்டு நம்மளா நம்மளை ஏமாற்றிக்கிறோம். அவன் ஏமாற்றலை, நம்மளா நம்மளை ஏமாற்றிக்கிறோம். ஸோ யாராலையும் எவனாலையும் என்ன அடுத்தது வரப்போகுதுன்றதை கணிச்சு எடுக்க முடியுமே தவிர கன்ஃபார்மாக கொடுக்க முடியாது. கன்ஃபார்ம் நம்பர் எவனுக்குமே தெரியாது. ஸோ மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை சொல்கிறேன், தயவு செஞ்சு யார்கிட்டையும் கன்ஃபார்ம் நம்பர் கேட்டு போய் நிற்காதீங்க, நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். சரியா? இப்போ இந்த முப்பத்தி ஓரு நாள் ரிசல்ட்டை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த முப்பத்தி ஒரு நாள் ரிசல்ட்டில் ரிப்பீட்டட் நம்பரை பாருங்கள். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ட்ரிக் வீடியோன்னுட்டு. அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஸோ இதில் எந்த நம்பர் வந்து யூனிக் நம்பர், அதாவது ரிப்பீட்டேஷன் நம்பர் பாருங்கள். இப்போ நாற்பத்தெட்டு, இருங்க நாற்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு, ஓகேங்களா? அது ஒரு பேட்டர்னா. தொண்ணூத்தொம்பது எண்பத்தெட்டு, இது ஒரு பேட்டர்னா.
அந்த மாதிரி பேட்டர்னை பாருங்கள். அப்போது எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சி வருதா? எழுபத்தஞ்சி, இப்போ எழுபது எழுபது ஓகேங்களா? இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஓகேங்களா? இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி. ஸோ எழுபத்தஞ்சி எண்பத்தஞ்சி. இந்த மாதிரி எந்தெந்த பேட்டர்னுக்கு எந்தெந்த நம்பர் வரும் அப்படின்றது ஆல்மோஸ்ட் எந்த நம்பர் வந்திருக்கு. இப்போ டபுள்ஸில் வந்த நம்பரே வந்து எழுபத்தஞ்சி எண்பத்தஞ்சி இதெல்லாம் வந்து கம்பல்சரி வந்து. அப்போது இந்த மாதம் வந்து நான் இதை தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு எண்பத்தி அஞ்சை நம்ம விரட்டலாம், எண்பத்தி அஞ்சை விரட்டலாம் ஓகேங்களா? எயிட்டி ஃபைவை விரட்டுங்க. ஏன்னா இங்கே கூட இன்ட்டு கொடுத்துருக்கு. ஸோ எயிட்டி சிக்ஸுன்னு வந்திருக்கு. அப்போ எண்பத்தஞ்சை விரட்டும் போது அடுத்த ஒரு ரெண்டு நம்பர் கண்டினியூஸ் நம்பர் என்ன நம்பர்னு பாருங்கள். அடுத்த ஒரு கண்டினியூஸ் நம்பர் நாற்பத்தெட்டு ஐம்பத்தி எட்டு அது போயிடுச்சா? அடுத்த ஒரு கண்டினியூஸ் நம்பர் எழுபத்தி நாலு ஜீரோ நாலு. இப்போது நம்மளோட ஃபாலோஅப் நம்பர் வந்து ஜீரோ நாலு எழுபத்தி நாலு பதினாலு. இந்த நம்பரை இந்த நம்பரை ஒட்டுங்க. உதாரணத்துக்கு ஒட்டணும் அப்படின்னா பதினாலு எண்பத்தி அஞ்சு ஓகேங்களா? பதினாலு எண்பத்தி அஞ்சு எழுபத்தி நாலு எண்பத்தி அஞ்சு ஓகேங்களா? அடுத்தது ஜீரோ நாலு எண்பத்தி அஞ்சு. இப்போது இந்த ரெண்டு ஒட்டு நம்பரும் எப்படி எப்படி மாற்றி செயல்பட போகிறீங்க அப்படின்றது ஒரு மூணு பேட்ச் ஓகேங்களா? இதை பாருங்கள். Batch one, batch two, batch three. இந்த மூணு பேட்சில் இதை நீங்களாக உங்களை டிசைட் பண்ணிங்க. ஏதாவது ஒரு பேட்சை நீங்கள் டச் பண்ணி அந்த ஒரு பேட்சை டார்கெட் பண்ணுங்கள். இப்போது பேட்ச் ஒன்னில் இருக்கவங்க செவன் ஃபோர் எயிட் ஃபைவை ஃபாலோ பண்ணுங்கள். பேட்ச் ஒன்னில் இருக்கவங்க செவன் ஃபோர் எயிட் ஃபைவை ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா seven four eight five four eight five seven eight five seven four five seven four eight. இப்போ புரிஞ்சுதா? இது அப்படியே பிரிஞ்சிடும். அப்படியே நீங்கள் எப்படிலாம் மாற்றணும், அதை மாற்றி அமைக்கணும் அப்படின்னா அது மாறி வந்துடும். அப்போது ஒரு நம்பரை நீங்கள் பிரிக்கணும் பேட்ச் ஒன்னில். இப்போ இந்த நம்பரையே ட்ரை பண்ணுறவங்க, ஃபாலோஅப் நம்பராக ட்ரை பண்ணுறாங்க பேட்ச் ஒன். எல்லாத்துலேயும் எல்லாத்தையும் ருசிக்காதீங்க, எல்லாத்தையும் டேஸ்ட் பார்க்காதீங்க. உங்களுக்கு இதுதான் எப்படி அப்படின்னா இதை ஒன்று எடுத்துக்கோங்க, லாஸ் ஆகாமல் இருக்கும் பேட்ச் ஒன். இப்போ பேட்ச் டூவில் இப்போ உதாரணத்துக்கு பேட்ச் டூ அப்படின்னா zero zero four eight five four eight five zero eight five zero four, அடுத்தது ஃபைவ் ஜீரோ ஃபோர் எயிட். இது வந்து பேட்ச் டூ அப்படின்ற பேர் வச்சு இதை வந்து ஒரு பர்டிகுலர் நபர்கள் மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள், பேட்ச் டூ. இப்போ இதே தான் பேட்ச் த்ரீக்கு போக போகுது. அப்போது one one four eight five four eight four eight five one eight five one four five one four eight. இப்போ இது வந்து பேட்ச் த்ரீ. ஓகேங்களா? பேட்ச் த்ரீ தெள்ள தெளிவாக பொறுமையாக சொல்கிறது வீணாகக்கூடாது, பொறுமையாக புரிஞ்சுக்கிங்க. இத்தனை நம்பருமே ஃபாலோ பண்ணணுமான்றது கிடையாது, இத்தனை நம்பருமே ஃபாலோ பண்ணணுன்றமான்றது கிடையாது. இதில் கெப்பாசிட்டி இருக்கிறவர்கள் முதல் முதல் இருக்கக்கூடிய எண்கள் four one four eight five. அப்போ மொத்தத்துக்குமே எது வந்து பேஸாக இருக்குது? இந்த எண்பத்தி அஞ்சு பேஸாக இருக்குது. எல்லாத்துலேயும் முதல்ல இருக்கக்கூடிய பேட்டர்னில் இந்த எண்பத்தஞ்சுன்றது வந்துடும். ஓகேங்களா? Batch one, batch two, batch three. நீங்களாக ஏதாவது ஒரு பேட்சை செலக்ட் பண்ணி கமாண்ட் கூட பண்ணிக்கிங்க. Brother batch one, batch two, batch three, batch one, batch two, batch three. அப்போது நீங்கள் ஒரு மனசில் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க, பேட்ச் டூவில் வந்தாலுமே வரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது எனக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. இது நீங்கள் பேச போகிறீங்க, உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் பேச போகிறீங்க. நண்பா, நான் வந்து பேட்ச் ஒன்றை தொடர்ந்து ஃபாலோ பண்ணலான்ட்டு இருக்கேன். அதனால் பேட்ச் ரெண்டுலேயும் மூணுலேயும் வந்தாலும் எனக்கு கவலை இல்லை. இப்போ பேட்ச் ரெண்டில் இருக்கிறவர் என்ன பேச போகிறாரு அப்படின்னா, நான் பேட்ச் ரெண்டை தான் ஃபாலோ பண்ண போகிறேன். பேட்ச் ஒன்றுலேயும் மூணுலேயும் வந்தால் எனக்கு எந்த வித கவலையும் கிடையாது. ஏன்னா வந்தால் வரட்டும், நான் ட்ரை தான் பண்ண போகிறேன், முயற்சி பண்ணி பார்க்க போகிறேன். அப்போ பேட்ச் த்ரீயில் இருக்கவன் ஒன்றில் ரெண்டில் வந்தாலும் வரட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எக்காரணத்தை கொண்டும் நான் மூணை போட்டுட்டு ஒரு வாரம் மூணை போட்டுட்டு அடுத்த வாரம் நான் ஒன்றுக்கு போக மாட்டேன், ஃபஸ்ட்டு பேட்சுக்கு போக மாட்டேன், செகண்ட் பேட்சுக்கு போக மாட்டேன். இல்லை ஒரு மூணு வாரம் வந்து நான் பேட்ச் த்ரீயில் இருக்கிறது போட்டுட்டேன், வரவே இல்லை, அதனால் பேட்ச் ஒன்னை யூஸ் பண்ணேன், ஐயோ இன்றைக்கின்னு பார்த்து பேட்ச் த்ரீயில் இருக்கிறது வந்துடுச்சு, இத்தனை நான் இத்தனை வாரம் நான் ஃபாலோ பண்ணது வேஸ்ட்டாக போச்சேன்றது புலம்புதல் வரும். அதனால் எந்த ஒரு இடத்துக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னா அந்த வழி கரெக்டாக இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு அந்த வழியிலேயே போங்க. மற்ற வழியில் போனால், குறுக்கு வழியில் போனால் பள்ளம் வருதுன்னு தெரிஞ்சிருந்து பள்ளத்தில் குதித்து நான் போயிடுறேன் அப்படின்னு நினச்சி போகாதீங்க. ஓகேங்களா? ஏதாவது ஒரு பேட்சை செலக்ட் பண்ணுங்கள், இந்த ஒரு ஃபாலோஅப் நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பேட்சில் இருக்க நம்பர் இட்டு ஆகும். அதனால் யாராவது ஒருத்தர் ஒரு பேட்சில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் இட்டு ஆவீங்க அப்படின்றதுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இதுவள தான் நம்மளோட கான்செப்ட். ஸோ கோவில் குளம்னு சொன்னதால் தயவு செஞ்சு எனக்கு கடவுள் நம்பிக்கையோ எதுவும் இல்லைன்னு நினச்சிக்க வேண்டாம்.
நல்லா கடவுளை கும்பிடுவேன், நிறைய கவலைகளை கடவுள்கிட்ட சொல்லுவேன். ஆனால் என்ன ஒன்று, நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்காக சாலை ஓரத்தில் இருக்கவங்களுக்கு என்னால் என்ன முடியுமோ அதை நான் பண்ணுவேன். ஓகேங்களா? இவ்வளோ தான் என்னோடய கான்செப்ட். ஸோ உங்கள் எல்லாரையும் அறுத்ததாக இருந்தாலும் சரி, இல்லை எல்லாரையும் காயப்படுத்தி இருந்தாலும் சரி, மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ நல்ல விஷயங்களை எப்படி எடுத்து சொல்லணுன்றது தெரியாத விதத்தில் சொல்லியிருக்கலாம். ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சபடி புரிஞ்சுக்கிங்க. அவ்வளோதான். கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேசுனதெல்லாம் உங்களுக்கு கரெக்டுன்னு பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த விஷயம் கரெக்டுன்னு பட்டுதா கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது கடைசி வரைக்கும் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தான் புரியும். அவர்கள் மட்டுமே சிறந்த, எப்படி சொல்ல, சிறந்தன்றதோட நல்ல மனசு உள்ளவர்கள் நான் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறேன் வீடியோவை. நன்றி, வணக்கம்.